வணக்கம் வியூவர்ஸ், நம்மளோட ஸ்கின் மேலே ட்ரை ஆகி அதில் சின்ன சின்ன செதில் மாதிரி வந்து அதில் சிலருக்கு அரிப்பு ஏற்பட்டு அதை சொரிஞ்சா சின்ன சின்ன ஒயிட் லைன் மாதிரி வந்தது அப்படின்னா அது வந்து தோல் வறட்சியாக இருக்கலாம். இந்த தோல் வறட்சி வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாதமும் பித்தமும் அதிகமாகிறதுனால தோல் மேலே இருக்கிற நெய்ப்பு பசை குறைஞ்சி போய் அது ட்ரை ஆகிறதுனால வர்றது தான் இந்த தோல் வறட்சின்னு சொல்லக்கூடிய skin dryness. சரி, இப்போ இந்த dry skin வர்றதுக்கு என்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஏஜ். வயசானவங்களுக்கு பொதுவாகவே வந்து இந்த தோல் வறட்சி நோய் அதிகமாக இருக்கும். அது ஏன்னா நார்மலாகவே வயதானவர்களுக்கு தோல் சுருங்கி அங்கே இருக்கிற நெய்ப்பு பசை குறைஞ்சி போயிடும். அதனால அவங்களுக்கு இந்த dry skin வந்து அதிகமாக வரும். அடுத்து செகண்டு கெமிக்கல். அதிகமாக கெமிக்கல் இருக்கிற சோப்போ இல்லை க்ரீமோ அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்கின் இரிட்டேட் ஆகி ஸ்கின்ல எரிச்சல் வர ஆரம்பிக்கும். அவங்களுக்கு அந்த நெய்ப்பு பசை குறைஞ்சி அவங்களுக்கு dry skin வர ஆரம்பிக்கும். அடுத்து தேர்ட் ரீசன், ரொம்ப நேரம் குளிக்கிறவங்க. இப்போ ஸ்கின்னு ட்ரை ஆகுறவங்க ரொம்ப நேரம் குளிக்கிறீங்களா இல்லை அடிக்கடிக்கு தேய்ச்சி குளிக்கிறீங்களா அப்படின்றத நோட் பண்ணுங்க. ஏன்னா சோப்பு போட்டு ரொம்ப நேரம் குளிக்கிறவங்க இல்லை அடிக்கடிக்கு தேய்ச்சி குளிக்கிறவங்க ஸ்கின்ல இருக்கிற அந்த நெய்ப்பு பசை நேச்சுரலாகவே குறைஞ்சி அவங்களுக்கு இந்த skin dryness வந்து வரும். ஃபோர்த்து கிளைமேட். கிளைமேட் பார்த்தீங்கன்னா இப்போ குளிர்காலத்தில் இந்த குளிர் காற்று நம்ம ஸ்கின் மேலே அதிகமாக படப்பட இந்த dry skin வந்து வரும். அடுத்து fifth vitamin deficiency. Vitamin A, vitamin D deficiency இருக்கிறவங்களுக்கு இந்த dry skin வரும். அதே போல் ஜிங்க் சத்து, அயன் சத்து இது ரெண்டும் குறைஞ்சி போகிறவங்களுக்கும் இந்த dry skin வரும். அடுத்து லாஸ்ட் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில டிசீஸ் கண்டிஷன்லேயும் இந்த dry skin வரும். அது என்னன்னா, ஏதாவது ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை கிட்னி ப்ராப்ளம், தைராய்டு, டயபெட்டிஸ் இது போன்ற நோய் நிலையில உடம்புல இருக்கிற நீர்ச்சத்து குறைஞ்சி போகிறதுனால அவங்களுக்கு இந்த dry skin ப்ராப்ளம் வரலாம். சரி, இப்போ இந்த dry skin இருக்கிறவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்கின்னு ட்ரை ஆகி செதில் செதிலாக வந்து ஒயிட் கலர்ல வர ஆரம்பிக்கும். சிலருக்கு இதில் அரிப்பு வந்து இருக்கும். அரிப்பு வந்ததுக்கு அப்புறம் இதில் அவங்களுக்கு வெடிப்போ இல்லை வலியோ வந்து வர ஆரம்பிக்கலாம். சரி, இப்போ இந்த dry skin இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுப்பு சத்து உள்ள உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கலாம். பால், வெண்ணெய், மோர் இது வந்து அதிகமாக உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து இந்த dry skin problem இருக்கிறவங்க இப்போ நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபோர் டேஸில் இது வந்து சரி பண்ணலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து அருகன் தைலம். அருகன் தைலம் தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்ளை பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து குளிக்கணும். அதாவது ஆயில் பாத் மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா தோல் வறட்சி வந்து கொஞ்சம் குறைக்கலாம். அதே போல் உணவில் பசு நெய் ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஒரு அரை டம்ளர் பாலில் கலந்து குடிச்சிட்டு வரணும். த்ரீ டேஸ் காலையில் ஈவினிங் அந்த மாதிரி ரெண்டு வேளையும் குடிச்சிட்டு வரலாம். நெய் சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க எள்ளுலேருந்தே இருக்கக்கூடிய நல்லெண்ணெயை டெய்லி வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ஸ்பூன் வந்து உள்ளுக்கு சாப்பிட்டு வரலாம். அது கூடவே நாட்டு மருந்து கடையில் குங்குளிய வெண்ணெய்ன்னு கிடைக்கும். அந்த குங்குளிய வெண்ணெய் வந்து மேலே அப்ளை பண்ணும். குளிச்சுட்டு வந்து லோஷன் எப்படி அப்ளை பண்ணுவீங்களோ அது மாதிரி அந்த dry skin இருக்கிற இடத்துல ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிங்கன்னா இந்த dry skin வந்து குறைக்கலாம். ஃபர்ஸ்ட் நாள் வந்து இந்த அருகன் தைலத்தை ஆயில் பாத் எடுக்கணும். அடுத்த மூணு நாள் வந்து இந்த நெய் பாலில் கலந்து உள்ளுக்கு சாப்பிட்டு இந்த குங்குளிய வெண்ணெய் மேலுக்கு தடவிட்டு வந்தீங்கன்னா இது வந்து ஃபோர் டேஸில் சரி பண்ணலாம். அதே போல் இது வந்து தோல் வறட்சி வருது அப்படின்னா இந்த குளிர்காற்று பட பட இது வந்து திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். இது திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த அருகன் தைலத்தை ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த தோல் வறட்சி நோய் வந்து வராமல் பார்த்துக்கலாம். Thank you.